அன்பு நேயர்களே வணக்கம். ரொம்ப அருமையான ஒரு பாட்டு பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 1964ன்னுட்டு நினைக்கிறேன் வந்த எம்ஜிஆருடைய படம் முகராசி, தேவர் பிலிம்ஸ் படம். அப்புறம் அவர் தண்டாயுதபாணி பிலிம்ஸ் அப்படின்னுட்டெல்லாம் வச்சார். இவர் தேவர் பிலிம்ஸ் ஒரு காலத்தில் ரொம்ப பிரமாதமாக எம்ஜிஆரை வச்சியே தொடர்ச்சியாக பல படங்கள் எடுத்து அதை வெற்றி படங்கள் ஆக்கினார். அவர் ஒரு காம்பினேஷனை பிடிச்சிக்கிட்டாருன்னா விடவே விட மாட்டார் எம்ஜிஆர். அப்புறம் அதற்கு ஒரு நாயகி, இந்த நாயகியில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். பெரும்பாலான இசை பார்த்தீங்கன்னா கே வி மகாதேவனே அவருக்கு போடுவார். தாய் சொல்லை தட்டாதே, தாய்க்கு பின்தாரம், எல்லாத்துலேயும் எல்லாம் ஹிட் சாங்ஸாக இருக்கும். 100க்கு 90% பாடல்கள் கண்ணதாசன் எழுதுவார். நான் கண்ணதாசனா அவர் பின்னாடி தெய்வம் இப்படியெல்லாம் எடுக்கும்பொழுது கூட அவர் முழுமையாக பயன்படுத்தி கொண்டார். அப்படி கண்ணதாசன் மேலே அபாரமான ஒரு மதிப்பு வைத்திருந்தவர் தேவர். அவர் எடுத்த படம் தான் இந்த முகராசிங்கிற படம். இதில் ஜெமினி கணேசன், எம்ஜிஆர், எம்என் நம்பியார் எல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாயை கொன்றவனை பழி வாங்குகின்ற ஒரு கதை. அதில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர், இவர் வந்து தாயை கொன்றவனை பழிக்கு பழி வாங்கிவிட வேண்டும் என்று நினைப்பார். எம்ஜிஆர் வந்து போலீஸ்காரர் வேஷத்தில் நடிப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரை சட்டத்தின் முன் நின்று அது முறையாக தண்டனை வாங்கி தரணும் அப்படின்ட்டு நினைப்பார். அதற்கான ஒரு விஷயங்கள் தான் இது. இதில் உள்ள பாடல்கள் எல்லாம் உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம், இதில் எத்தனை கண்களுக்கு வருத்தம், இப்படி நிறைய பாடல்கள். அந்த பாடல்களை எல்லாம் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார், கே வி மகாதேவன் இசையமைத்திருக்கிறார். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பாட்டு அந்த படத்தில் ரொம்ப ஹிட் சாங்ஸ். ஹிட் சாங்ஸ் என்ன, கண்ணதாசனுக்கு பெரும்பாலும் காதல் பாடல்கள் அல்லது சாதாரணமாக இருக்கக்கூடிய பாடல்களை விட அவருக்கு வாழ்வியல் தத்துவம், அதுவும் நிலையாமையை பற்றி ஒரு பாட்டு எழுதணும்னா அவருக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. அது என்னவோ தெரியல, அந்த வயதிலேயே அவர் வந்து பற்பல தத்துவங்களை அள்ளி வீசி இருக்கிறார். அதற்கு ஒரு என்ன காரணம் என்று சொன்னால், அவர் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த தனிப்புலவர்கள் எழுதக்கூடிய தங்களுடைய அந்த வாழ்வில் இருக்கக்கூடிய அந்த வறுமையை பற்றிய பாடல்கள் ரொம்ப அவருக்கு பிடிக்கும். பட்டினத்தார் பாடல்கள், அந்த பட்டினத்தார் பாடல்களிலே மிகுந்த ஆழங்கால் கொண்டவர் கண்ணதாசன். பெரும்பாலும் அவருடைய பாடல்களில் பார்த்தீங்கன்னா பட்டினத்தார் பாடலுடைய எதிரொலி ஏதாவது ஒரு விதத்தில் வந்துடும். ஆனால் இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா அவர் நிலையாமையை பற்றி மிக அற்புதமாக சொல்லுகிறார். வள்ளுவனே சொல்றார் இல்லையா, நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. இந்த உலகத்துக்கு என்ன பெருமை என்று சொன்னால் நேற்று இருந்தவன் இன்றைக்கு இல்லை, அதுதான் பெருமை என்று ஒரு வரியில சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறார். அதுதானே உண்மை. இந்த பாடல்களுக்கு வந்து உதவி அதாவது கண்ணதாசனுக்கு உதவி செய்தவர்கள் பஞ்சு அருணாச்சலம் அந்த காலத்திலேருந்தே உதவி செய்தார். பாசமலர் காலத்திலேருந்தே அவர் தான் உதவி. மதுரை திருமாறன்ட்டு ஒரு இளைஞர், யார் வந்தாலும் கவிஞர்கிட்ட வந்து உதவியாளராக சேர்ந்துக்கலாம். அப்படி சேர்றவங்களை வந்து கடைசி வரை உதவியாளரே வச்சிருக்க மாட்டார். அவங்களே பெரிய பெரிய இயக்குனராக ஆயிடுவாங்க. அப்படி ஆனவர் தான் எஸ்பி முத்துராமன். இந்த மதுரை திருமாறன் ஒரு 50 படங்களுக்கு அவர் இயக்கி இருக்கிறார், பெரிய புகழ் பெற்றிருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா அவர் சூதாட்டம்னுட்டு கவிஞர்கிட்ட 1964 65 அந்த வாட்டு ஒரு 6 வருஷத்தில் அவர் 71 பார்த்தீங்கன்னா சூதாட்டம்னுட்டு. அப்போ கவிஞர்கிட்ட கேட்குறார், நான் இயக்க போகிறேன் அந்த படத்துக்கு நீங்கள் தான் பாட்டு எழுதணும்னுட்டு. பெரும்பாலும் கவிஞர் விடிய காலையில் வரவே மாட்டாராம். ஆனால் தனக்கு உரிய அந்த உதவியாளர் வந்து பெரிய அளவில் முன்னேறுகிறார் அப்படி என்னவனே அவர் வந்து பாட்டு எழுதி கொடுத்தாராம். என்ன பாட்டு தெரியுமா எழுதி கொடுத்தார்? விளக்கேற்றி வைக்கிறேன் விடிய விடிய எரியட்டும், நடக்க போகும் நாட்களெல்லாம் நல்லதாக நடக்கட்டும். அருமையான பி சுசீலா பாட்டு. இப்படி ஒரு மங்களகரமான வார்த்தையோடு ஒரு கவிஞன் தமிழால் சொல்லுகின்ற பொழுது அந்த தமிழ், அதாவது அறம் பாடுதல்னு சொல்லுவோம், நல்லது பண்ணாலும் அப்படியே பலிக்கும், கெட்டது பண்ணாலும் அப்படியே பலிக்கும். ஆனால் இவர் ஆசீர்வாதமாக இந்த பாட்டை எழுதி தந்திருக்கிறார். 50 படங்களுக்கு மதுரை திருமாறன் வந்து உதவியாளராக இருந்து பின்ன இயக்குனராக போனார். இப்போ இந்த பாட்டுக்கு வருவோம். இந்த பாட்டு கிட்டத்தட்ட படம் முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் கூட இவர் மாறு வேடத்திலே ஒரு இடுகாட்டிலே போயிட்டு ஒரு பாட்டு பாடுற மாதிரி, எம்ஜிஆர் மாறு வேடத்திலே ஒரு பாட்டு பாடுற மாதிரி ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலைக்கு ரொம்ப அபாரமான ஒரு பாட்டு எழுதணும். அப்போ கவிஞர் இல்லை, அவர் பின்னாடி வந்து டெலிஃபோனில் இந்த பாட்டை டிக்டேட் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் அப்படி டிக்டேட் பண்ணக்கூடிய திறமை படைத்தவர் தான் கண்ணதாசன். இப்போ இந்த பாட்டுக்கு வருவோம். இந்த பாட்டில் வந்து அவர் பல்லவி ஆரம்பிக்கும் போது ரொம்ப அற்புதமாக ஆரம்பிக்கிறார். உண்டாக்கி விட்டவர்கள் 2 பேரு, அதை கொண்டு வந்து போட்டவர்கள் 4 பேர், கொண்டாடும் போது அது 100 பேர், உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யார். அது கிட்டத்தட்ட பட்டினத்தார் பாட்டு மாதிரி தான் இது. வீடு வரை உறவினுடைய இன்னொரு விதமான ஒரு காம்பினேஷன். ஆனால் வேற வார்த்தைகளில் வேற உணர்ச்சிகளில் இந்த வார்த்தையை சொல்றார். உண்டாக்கி விட்டவர்கள் 2 பேரு அப்படின்னு சொல்றார். இது வந்து பின்னாடி வந்து இதே சென்டென்ஸ் இதே அர்த்தத்தை பல பாடல்கள் அவர் பயன்படுத்தி இருக்கிறார். தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தாள், வந்து பிறந்து விட்டோம் என்னட்டெல்லாம். இது கொண்டு வந்து போட்டவர்கள் 4 பேர். அதாவது தவத்துக்கு ஒருவரடி, தமிழுக்கு இருவரடி, சவத்துக்கு நால்வரடின்னுட்டு ஒரு பாட்டே இருக்கு. அந்த பாட்டை எடுத்து இந்த இடத்துல எழுதுறார். கொண்டு வந்து போட்டவர் யார்? எல்லாத்துக்கும் 4 பேர் வேணும் இல்லையா? கொண்டாடும் போது ஒரு 100 பேர், எவ்வளோ பேர் இருப்பாங்க கொண்டாடும் பொழுது. உயிர் கூடு விட்டு போன பின்பு கூட யார்? அங்கே யார் இருக்க போறாங்க? வெட்டியான் கூட கொஞ்ச நேரம் தான் இருப்பார், அவரும் வந்துருவார். அதுக்கப்புறம் 3 சப்ஜெக்டு வாழ்வில் கவலை இல்லை என்று யாரெல்லாம் ஆறுதல் சொல்லுகின்றார்களோ, அவர் ஒரு அத்தமிழ இந்து மதத்தில் ஒரு இடத்துல எழுதுகிறார், ஒரு ஒரு தரமும் ஒரு டாக்டர் ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது இறைவன் சிரிக்கிறான் என்று. இதுல மருத்துவரை தான் முதல்ல எடுக்கிறார். தீராத நோய்களையும் தீர்த்து முடித்தான் இவன் சேராத வைத்தியத்தை சேர்ந்து படித்தான். பிறர் நோய் தீர்க்கும் வைத்தியன் தன் நோய் தீர்க்க மாட்டாமல் பாய் போட்டு தூங்குதப்பா உயிரும் பேயோடு சேர்ந்ததப்பா. நான் பார்க்கிறேன் பல இடங்கள்ல எல்லோருக்கும் வைத்தியம் பார்க்கக்கூடிய சில வைத்தியர்கள் இளம் வயதிலேயே பார்த்தீங்கன்னா டென்ஷனா என்னமோ அவர்கள் காலமாகி விடுவதை நாம் பார்க்கிறோம். கல்லறையிலே அந்த வாசகங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. டாக்டர்னு சொல்லி அவருடைய பர்த் டேட் போட்டு பார்த்தோம்னா ஒரு 40, 45 வயசு, 50 வயது. இந்த வாழ்வியலை பார்க்கிறார். யாராக இருந்தாலும் ஒரு நாள் போய்த்தானே ஆக வேண்டும். அதுல சொல்றார், தீராத நோய்களையும் தீர்த்து முடித்தான் இவன் சேராத வைத்தியத்தை சேர்ந்து படித்தான். எத்தனை ஸ்பெஷல், அவ்வளவும் படிச்சாராம். ஆனால் பிறர் நோய் தீர்க்கும் வைத்தியன் தன் நோய் தீர்க்க மாட்டாமல் பாய் போட்டு தூங்குதப்பா உயிரும் பேயோடு சேர்ந்ததப்பா. இப்போ வைத்தியர் தான் நல்ல, அந்த வைத்தியத்தை நம்பிட்டு தான் நம்ம ரொம்ப காலம் வாழலான்ட்டு இருக்கிறோம் இல்லையா? அதுவும் ஒரு மித்து தான், அதுவும் ஒரு பொய் தான் அப்படின்னுட்டு சொல்லிட்டு அடுத்த உண்மைக்கு வர்றார். வருகின்ற பொழுது ஜோசியரை பத்தி சொல்றார். இவர் தான் உனக்கு எப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடக்க போகுது தெரியுமா, உனக்கு அந்த யோகம் இருக்கு தெரியுமா, இந்த யோகம் இருக்கு தெரியுமான்னு சொல்லக்கூடிய அந்த ஜோதிடர். ஆனா ஒரு விஷயத்தை இதுல நுட்பமா சொல்றார். கல்யாணம் செய்வதற்கும் நாள் சொல்லுவார், எந்த காரியத்தை செய்வதற்கும் தேதி குறிப்பார். நல்ல செய்தி சொல்லும் ஜோசியர்க்கும் நீதி சொல்லும் சாவு வந்து தேதி வைத்து விட்டதடியோ, கணக்கில் மீதி வைக்க வில்லையடியோ என்கிறார். ஒரு அற்புதமான விஷயத்தை ஜோசியர்களுக்கு சொல்றார் பாருங்க. நல்ல செய்தி சொல்லும் ஜோசியருக்கும், கெட்டது சொல்லாத, அவன் அதையே நினைச்சு நினைச்சு வீணா போயிடுவான். நல்ல செய்தி சொல்லு, ஏதாவது நல்லதா நம்பிக்கையுடைய வார்த்தைகளா சொல்லு. நல்ல செய்தி சொல்லும் ஜோசியர்க்கும் நீதி சொல்லும் சாவு வந்து தேதி வைத்து விட்டதடியோ. என்ன அருமையான வரி பாருங்க. மூன்றாவதா ஒரு சென்டென்ஸ், இதுதான் நக்கல்னா அப்படிப்பட்ட நக்கல். பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான். எங்க இடம் பார்த்தாலும் ஒரு காலி இடம் தெரிஞ்சா விட மாட்டானா, யாருன்னு கண்டுபிடிச்சு வாங்கிடுவானா. பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான், அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலி எடுத்தான். உடனே யாராவது ஆக்கிரமிச்சுட்டா என்ன பண்றதுன்னுட்டு எல்லாம் போட்டு போஸ்ட் கீஸ்ட் போட்டு எல்லாம் அடிச்சிடுவானா. அதில் எட்டடுக்கு மாடி வைத்து கட்டிடத்தை கட்டிவிட்டு எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி என்னட்டு இன்னொரு பாட்டு எழுதியிருக்கிறார். அதிலே எட்டடுக்கு மாடி வைத்து கட்டிடத்தை கட்டிவிட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தான், மண்ணை கொட்டி அவன் வேலி எடுத்தான். அது அது எத்தனை ஃபவுண்டேஷன் போகிறதுக்காக எடுத்தான் இல்லையா, இன்னைக்கு இவருக்கே ஒரு ஃபவுண்டேஷன் தேவைப்படுதான். எந்த குழியில இவர் கட்டிய கட்டிடத்துக்காக ஒருவன் மண்ணை எடுத்தானோ அதே ஆளை கூப்பிட்டு, ஐயா ஒரு பெரிய குழி எங்கள் முதலாளி போய் சேர்ந்துட்டாரு, அவரை வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிலே விதி வந்து விட்டு விடுகிறது. இதை தெரிந்து கொண்டு ஆட்டம் போடாதீர்கள் என்று சொல்வது போல அமைந்த ஒரு அற்புதமான பாட்டு இந்த முகராசி பாட்டு.